Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். பாலைவனத்தில் இருந்த பூக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து சோலைவனம் என்னும் கு வா வாட்ஸ்அப் குழுவின் மூலம் சேர்த்து அவர்களுக்கு மாடித்தோட்ட ஆர்வத்தை தூண்டி அவர்களுக்கு விதை பகிர்வும் நிகழ்ந்து தான் இந்த அழகான ஒரு மீட்டு. இது சென்னையில் அண்ணாநகர் டவரில் சோலைவனம் குரூப்புன்றவங்க அவங்க மூலம் இது வந்து ஆரம்பிக்கப்பட்ட விதை பகிர்வு நிகழ்ச்சி தாங்க. ஸோ இதில் எல்லாருக்குமே தெரிஞ்ச நம்ம திருமுடி அண்ணனும் இருக்கிறாங்க, ப்ளஸ் நம்மளோட அருண் ப்ரோவும் இருக்கிறாங்க. அப்புறம் கூடவே நம்மளோட இந்த ஆரஞ்சு கலர் சாரி கட்டியிருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த குழுவோட admin, one of the admin. But Seesha iron lady, எப்படி சொல்கிறதுன்னா அந்த குழுவை வந்து அழகாக வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிறது அவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டும் கைத்தட்டலும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடி தோட்டத்தோட இவங்களோட இந்த சோலைவன குரூப்போட பெரிய நோக்கம் என்னென்னா, மாடி தோட்டம் இல்லாதவங்க கண்டிப்பாக மாடி தோட்டம் வச்சு அதிலிருந்து வர்ற காய்கறிகளையும் கீரைகளையும் ஹெல்த்தியாக சாப்பிடணுன்றது இவங்களோட ஒரு பெரிய குறிக்கோளும் நோக்கமும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னா, பிகினர்ஸ் மாடி தோட்டம் வைக்க தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு அதை எப்படி வைக்கணும், அது என்ன மாதிரி செய்யணும், ஃப்ளோர் எப்படி பாதுகாக்கணும், உரங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நம்ம திருமுடி அண்ணன் வந்து அழகாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா அடீனியம் வந்து எப்படி கிராஃப்டிங் பண்ணுறதுன்னுட்டு இந்த சிஸ்டர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து அடீனியம் ஸ்பெஷலிஸ்ட். ஸோ அதனால் அவங்களையும் அந்த மீட்டிங்க்கு கூப்பிட்டு அதை அடீனியம் எப்படி வந்து கிராஃப்டிங் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது என்னென்னா, இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே தங்களோட வயசையும் மறந்து தங்களுடைய கவலைகளையும் மறந்து ஒன்றா ஒரு கெட் டுகெதர் ரீயூனியன் ஆன மாதிரி ஆகி அதில் வந்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்கங்க. அதுவும் மத்தியானம் டூ ஓ கிளாக்லேருந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நக நடந்த இந்த நிகழ்வு தான். அந்த வெயிலுன்னு பார்க்காம வந்து எல்லாருமே கரெக்டான ஒரு நேரத்துக்கு வந்து அட்டன் பண்ணி அந்த அப்படி சொல்கிறது அந்த ப்ரோக்ராமை வந்து என்ஜாய் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கவே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீக்கெண்டு ஸ்டகு நேரத்தில் எல்லாருமே வீட்டில் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்க மைண்ட் பண்ணாமல் எப்படி சொல்கிறது, தங்களுக்கான ஒரு தேடலை வந்து அந்த இடத்துல தேடுறதுக்காகவே வந்து தெரிஞ்சிக்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்கணுன்றதுக்காகவே நிறைய பெண்கள் வந்து அந்த இடத்துல வந்து அந்த கூட்டத்தில் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. உண்மையாகவே இந்த மீட் வந்து ஒரு இன் இன்ட்ரெஸ்டிங்கான மீட்டு தாங்க. எல்லாரும் அவங்கக்கிட்ட கொண்டு இருந்த விதைகளெல்லாம் மாறி மாறி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட விதை பகிர்வுன்னு தாங்க அனௌன்ஸ் பண்ணினாங்க. ஆனால் எல்லாரும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க கிட்டே இருக்கிற கட்டிங்ஸு, செடிகள், நாற்றுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தூக்க முடியாமல் எல்லாரும் தூக்கிட்டு வந்து எல்லாருக்குமே அவங்க ஷேர் பண்ணினாங்க. So sharing is a good thing இல்லையா? ஸோ அதாவது என்ன சொல்கிறது, வாங்குறதை பார்க்கிறோம் கொடுக்கறது மேலானது. கரெக்ட். இதில் நிறைய பேர் வந்து அந்த வேலையை பண்ணினாங்கங்க. அதாவது அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸை கூட இது பண்ணாமல் பொருட்படுத்தாமல் வந்து அந்த செடிகளெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷமாக கொடுக்கும்போது உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை பார்க்க ஒரு நெகிழ்வான தருணம்னு கூட சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரூப்பில் வந்து பேசிக்கிட்டு தான் இருப்போமே தவிர we don't know each other, அந்த அளவுக்கு யாரையும் பெருசாக தெரியாது. ஆனால் இந்த குழுக்கள் மூலம் போய் ஒவ்வொருத்தரும் மீட் பண்ணும்போது எல்லாரையும் பார்க்கவும் அவங்கக்கிட்ட பழகவும் அவங்கக்கிட்ட பேசவும் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் தருணமும் கிடச்சிது. ஓகேவா? ஸோ கூடவே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க பார்ட்டுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. சும்மா எங்களை விடவும் இல்லை. எங்களுக்காக ஈவினிங் வந்து டீ கொடுத்தாங்க, காஃபி கொடுத்தாங்க, கேக் கொடுத்தாங்க, மிச்சர், அதாவது டீ காஃபி காரம் அப்படின்ற மாதிரி அருமையாக வந்து வெறும் கையோடு அனுப்பலை. ஸோ வெறும் பையோடு போன எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பை ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையான நாற்றுக்கள், செடிகள், விதைகள் எல்லாருமே ஆடி பட்டத்துக்கு அருமையாக ரெடி ஆகிட்டு தாங்க வெளியில் வந்தாங்க. ஸோ இப்போ I hope இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு கெட் டுகெதர் வேண வேணும்னா நீங்களும் உங்கள் குரு இந்த ஏரியாக்களில் இருக்கிற மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்களாம் ஒரு குழுக்களாக ஃபார்ம் பண்ணி ஸோ இந்த மாதிரி ப இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கான தேடல்கள், உங்களுக்கான பகிர்வுகள் எல்லாமே கரெக்டாக அழகாக போகுங்க. ஸோ இருந்தாலும் அட்மினுக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த விழாவை அர அரேஞ்ச் பண்ணி அதை வந்து கரெக்டாக நான் வழி நடத்தினதுக்கு அட்மினுக்கு ரொம்ப நன்றி. பார்த்திங்கன்னா இதுதான் எல்லாருமே கொண்டு வந்த கட்டிங்ஸு, அந்த நாற்றுக்கள், செடிகள், விதைகள், அப்பா வேறு லெவலுங்க. ஸோ நான் இந்த மாதிரி மீட்டிங் போனது இதுதான் first time. So it was very amazing. எல்லாருமே ஃப்ரீயாக அவங்கவுங்க பொருட்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. அதாவது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த பிஸியான ஷெட்யூல்டில் ஆர்கனைஸ் பண்ணி போய் எல்லாம் அதை கலந்துக்கிறதுன்றது பெரிய விஷயமா இருக்குதுங்க. ஓகேவா? ஸோ அதாவது திருமுடி அண்ணனும் ஸ்பெஷலாக எல்லார்கிட்டேயும் தனித்தனியாக வந்து பேசி எல்லாரையும் welcome பண்ணி ஸோ நல்ல ஒரு ஹம்பிளான ஒரு அண்ணா நல்லா வந்து வழி நடத்தி ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போனாங்க. சாந்தி மேம் வந்து எங்களோட அட்மின், அவங்களும் வந்து ரொம்பவே வந்தாங்க. இது சுகுணாமா. அப்புறம் பார்த்திங்கன்னா அவரே எல்லாருக்கும் விதைகளெல்லாம் பேர்கள் எழுதி வந்து கு எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாருமே இதில் விதைகள் பகிர்வு பண்ணாங்க. அங்கே அவங்க அவங்க கிட்ட என்ன இருக்கோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதில் பேர்களை எழுதி யார் யார் என்னென்ன கேட்டாங்கன்றதை அதை எக்ஸ்பெஷலி அதை இது பண்ணி தனித்தனியாக அவங்க அவங்க கிட்ட அவங்க அவங்களே டைரெக்டாகவே கொடுத்துட்டாங்கங்க. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஓகேவா? இப்போது வந்து ஸோ இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. ஓகேவா? அருண் ப்ரோ தான் வந்து ஸோ எங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து நல்லா அழகாக நீட்டாக வந்து அதை இது பண்ணினார். அப்புறம் ருத்ரன் ப்ரோ வந்திருந்தார். உங்கள் எல்லாருக்குமே ருத்ரன் ப்ரோ தெரியும். அவர் நிறைய கீரை வகைகளை வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணி அதை வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. வித்தியாச வித்தியாசமான கீரை வகைகளை அவர் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ அவரும் வந்திருந்தார் இந்த இதில் மீட்டிங்கில் எல்லாம் பேசி அவர் எப்படி வளர்க்குறதுன்ற செய்முறைகள் ஐடியாக்கள் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? ஸோ அதனால தான் சொல்கிறது, வீட்டுக்கு ஒரு தோட்டம் வேணும். அது ஒரு ரெண்டு தொட்டியோ மூணு தொட்டியோ உங்களால் முடிஞ்சதை ஒரு ஓரமாக எங்கே சன்லைட் படுதோ அதை வச்சு வளைங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும், ஹாப்பி கிடைக்கும், அதாவது ம மனசில் இருக்க சோர்வு போகும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சில நிகழ்வுகளை நீங்கள் எல்லோரும் பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு ஆர்வம் வரணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ பெண்களால் முடியாதது ஒன்றுமே இல்லைன்றதுக்காக இவங்க அதை பண்ணியிருக்காங்க. எல்லாருமே மாடி தோட்டத்தில் பயங்கரமாக கலக்கிறவங்கங்க. அதுவும் பூக்கள் விஷயத்தில் எல்லாருமே அழகழகான பூக்களெல்லாம் எல்லாருமே இந்த மாடி தோட்டத்தில் இவங்களோட மாடி தோட்டத்தில் வச்சுருக்காங்க. எல்லாருமே அதை நல்லா பராமரித்து அதை அழகாக வந்து பாதுகாத்துட்டு வராங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச மூலிகை செடிகளோ பூக்கள் செடிகளோ இல்லை இடம் இருக்குது அப்படின்னா மாடி தோட்டத்தும் இந்த அதாவது என்னென்னா மாடி தோட்டம் இப்போல்லாம் டேம் ரூஃப் வந்து பாழாகாமலே நம்ம மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ண நிறையா அட்வான்டேஜான விஷயங்கள் வந்துருச்சுங்க. அதனால் நீங்களும் மாடி தோட்டம் வச்சு பயன்பெறுங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா? இந்த இந்த விழாவுக்கு நானும் போயிருந்தேங்க. ஓகேவா? எனக்கு ரொம்ப ச திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எக்ஸ்பெஷலி எனக்கு ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் friends. So happy gardening, be enjoyed. ஓகேவா? Be love nature, take care and be healthy. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. ஓகேவா? Bye, take care and bye.